சேலம் அருகே மேம்பாலம் அமைக்க கோரி நடைபெறவுள்ள போராட்டத்தில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு பாமகவினர் அழைப்பு விடுத்தனர். சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் பகுதியில் உள்ள இருப்பு பாதையை எளிதாக கடப்பதற்கு ஏதுவாக மேம்பாலம் கட்ட வேண்டும் என அப்பகுதியினரும் ஊர்தி ஓட்டிகளும் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேம்பாலம் கட்டும் பணிகளை உடனே தொடங்க வலியுறுத்தி வருகிற திங்கட்கிழமை பாமக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்குமாறு பாமக மாணவர் சங்க மாநில தலைவர் விஜயராசா பொதுமக்களை சந்தித்து துண்டறிக்கைகளை வழங்கினார். அப்போது மாநில பொதுக்குழு உறுப்பினர் குமாரசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
அயோத்தியாபட்டினம் ரயில்வே கேட்டில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டமானது வருகின்ற திங்கட்கிழமை அயோத்தியாபட்டினம் ஒன்றிய அலுவலகம் முன்பு நடைபெற உள்ளது. ஆர்ப்பாட்டத்திலே பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் திரளாக பங்கேற்று ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் அந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்புடன் அழைக்கின்றோம்.